வீட்டில் இந்த மாதிரி அந்த காலத்து பாட்டில் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நம்ம இப்போ இது ரெண்டு பாட்டிலில் தான் வடவத்தை தூக்கி பேக் பண்ண போகிறோம். டப்பாவில் தாங்க வருது. ஆனால் நமக்கு இந்த பாட்டிலில் ஊறுகாய், இந்தமாதிரி வடகம் இதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. என்ன கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இது வந்து பூஸ்ட் மூடி பார்த்திங்கன்னா தெரியும், பூஸ்ட் மூடி. இது வந்து ஹார்லிக்ஸ் பாட்டில். கம்பெனிக்காரங்க கூட வச்சுருக்க மாட்டாங்க. எங்கள் வீ என்கிட்ட இது போல் ஒரு பன்னெண்டு பாட்டில் கிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றா ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நல்லா பார்க்க அட்ராக்ஷனாக நல்லா இருக்குது. பழைய ஞாபகங்கள் கொண்டு வருது. இது அத்தனையும் என் அம்மா ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தது. நான் அடுத்து நான் பாதுகாப்பாக வச்சுருப்பேன், என்கிட்ட கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதில் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கான வடவத்தை சீல் பண்ண போகிறேன். நான் போட்ட வடகம் எனக்கு மூணு பாட்டிலில் வந்துக்கு மூணு சைஸ் ஆஃப் பாட்டில், ஓகேவா? இப்போது இதை நம்ம பத்திரமா வச்சுக்கலாம். எனக்கு இந்த பாட்டிலை பார்க்கும் போதெல்லாம் சின்ன வயசில் இதுலேருந்து எடுத்து சாப்பிட்டு தம்பிங்களோட ஃபைட் பண்ணது, அம்மா வந்து ஏ இப்போ வாங்கின பாட்டில் என்ன பாதியாக இருக்குதுன்ட்டு கேட்டது, இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மெமரியாக ஞாபகத்தில் வருது. உங்களுக்கு இது போல் ஒரு நல்ல ஒரு மெமரி இருந்ததுன்னா எங்களோட ஷேர் பண்ணதுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.